ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் இப்போவா அப்பவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி இன்றைக்கி தான் ஷூட்டிங் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நிறைய பேர் அந்த அப்டேட்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னென்னது அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து ஜூலி அப்படின்ற ஒரு கேரக்டர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு அப்படின்ற மாதிரி கத்திட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிற ஆ ஆடையுடன் பயங்கரமாக வந்து ஒரு குத்தாட்டம் மாதிரி ஒரு பெரியவர்கிட்ட வந்து போட்டது அப்படிங்கிறது நிறையா பேர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனா விசித்ரா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் நம்ம பிக் பாஸில் பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல இவங்களுடைய காம்பினேஷன் வந்து இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து மாயா, நீங்கள் எனக்கு லவ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுவும் எவ்வளோ வருஷம் கொடுக்கணுங்கிறது கேட்டால் நீங்கள் ஆடி போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அடடடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுடைய அடுத்தடுத்த என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நடராஜனின் நாட்டியம் நிக்சன் போட்டிருந்தார்ல, அதோடைய பின்னாடி ஒர்க்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அடுத்து பிரதீப் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் இருப்பாரா? மகத் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் இருந்தார், ரெட் கார்டு கொடுத்தா வெளியே அமிச்சாங்க, அவர் இருப்பாரா அப்படின்ற ஒரு டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து மணி மாஸ்டருக்கு சாண்டி மாஸ்டர் கொடுத்த சப்போர்ட், இதெல்லாம் வந்து யாருக்கும் கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு கொண்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பிக் பாஸ் கொண்டாட்டம். என்னப்பா இது, ஜனவரி பதினஞ்சாந்தேதி முடிஞ்ச பிக் பாஸ் பிப்ரவரி பதினஞ்சில் பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிஞ்சிடும். பட் மார்ச் பதினஞ்சு வரைக்கும் இன்னும் பிக் பாஸ் கொண்டாட்டம் முடியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு வந்து புரியுது. பட் எனக்கும் அந்த ஒரு மனநிலை தான் வந்து இருந்தது. சரிங்களா? ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். ஸோ எவ்வளோ பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் பிக் பாஸ் கொண்டாட்டம் இப்போ ஆரம்பிக்கும், அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி. பட் இன்றைக்கி ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இவிபி ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே போயிட்டாங்கங்க. ரெண்டு ஃபார்மெட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. பிபி கேர்ள்ஸு, பிபி பாய்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, தமிழ்நில பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் அர்ச்சனா கிட்டே எவனும் வந்து வம்புழுக்காமல் இருக்கணும். இந்த குறிப்பாக சொல்ல போனால் அந்த புள்ளி கேங்கு வெளியே வந்து அவங்களோட தவறை இன்னும் வந்து உணரலை. ஸோ ஏதாவது வந்து இடக்கு முடக்கா பேசுகிறேன் அப்படின்ற பேரில் வாயை கொடுத்து திருப்பியும் வந்து வாண்டடாக வண்டியில் ஏறி மக்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் பிக் பாஸ் கொண்டாட்டம் சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக வராங்க. அதுலேயும் நெகட்டிவிட்டி கலக்காமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அர்ச்சனா கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி தான் கொடுப்பாங்க, அதில் நம்பிக்கை கிடையாது எனக்கு வந்து இருக்குது நிறையாவே. பட் மிச்சம் இருக்க ஒரு உள்ளே இருப்பாங்க தெரியுமா, அந்த நிக்சனு, மாயா, பூர்ணிமா, இந்த மாதிரி குரூப்பு, ஜோவிகா, அதெல்லாம் ஏதாவது வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஒரு விஷம் மட்டும் இன்வால்வ் ஆகாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. அடுத்து தினேஷ் விசித்ரா, இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆக வேண்டும். ஸோ ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி உள்ள அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வாட்டமும் இவங்களை வச்சு ஒரு கண்டென்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்றது நல்லா எதிர்பார்த்தோம். பட் ஆரம்பமே அடித்தடியா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாலே விசித்ராவுக்கும் தினேஷ்க்கும் இப்போ கூட அண்டாகாகசம் ஷோவில் வந்து கொஞ்சம் மாற்று கருத்து இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ திருப்பி கொண்டு வருவாங்களா இவங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்து கூல் சுரேஷும் மேட்டர் இருக்குது. கூல் சுரேஷ் கூடயும் ஒரு பிரச்சனை இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பிராவோ இப்போ எந்த ஸ்டாண்டில் இருக்க போகிறாரு? ஏன்னா வெளியே வந்து அர்ச்சனா அர்ச்சனான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிக்சர் அப்படின்ற டேக் போய் அவர் வேறு லெவலில் ஒரு ஃபார்ம் ஆகிட்டார். இப்போ கூட மணியை கூப்பிட்டு அப்படியே சர்ப்ரைஸ் மீட்டப் அப்படின்ற மாதிரி போட்டு மணியை வந்து கூப்பிட்டு போயிட்டார். ஸோ பதினாறாம் தேதி அவருக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு போல தெரியுது. ஸோ மணியின் கொண்டாட்டம். ஸோ நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி மணிக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒரு சாங் இருக்கும், டான்ஸ் வந்து ஆடுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிபி கொண்டாட்டம் செட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இது வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறதே கொஞ்சம் வந்து ஏதோ ஒன்று இருக்கு போலையே, புதுசாக ஏதோ சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறதை பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக சாட்டர்டே இந்த ஷோ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு நாள் எடிட்டிங் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். பட் தெரியல, அதை நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கான ஒரு சாட்டர்டே சண்டேல ஒரு ஸ்லாட் வந்து இருக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஜூலி. ஸோ ஜூலி வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ஷனை எடுத்து வேறு லெவலில் ஒன்று பண்ணிப்பா வீர தமிழச்சி அப்படின்ற மாதிரி பேர் வாங்கி பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளே வந்து உள்ளே வந்து பேரெல்லாம் கெடுத்து அந்த ரெண்டு செகண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு குறும்படம் கேட்டு கேவலப்பட்டு அதுக்கடுத்து ஒரு நாலு வருஷம் அந்த ஹேட்டை சம்பாதிச்சு அல்டிமேட்னு உள்ளே ஒன்று வந்து சரி இருக்கிற பேரெல்லாம் டேமேஜ் பண்ணாமல் ஒரு நல்ல பேர் எடுத்து வெளியே போய் இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசோட சேர்ந்து ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு கூத்தடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்துட்டு என்னப்பா அது ஜூலி என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஏங்கினாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ இது என்னுடைய இதுடா, நான் என்னாலும் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கேட்ட மாதிரி ஜூலி வந்து அந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் வந்து போடுறாங்க அப்படிங்கிறது தெரில. ப்ரைவசிக்காக நம்ம வந்து விட்டுருக்கலாம். பட் மீடியா சும்மா இருக்க மாட்டாங்க, சரியா? ஒரு சாதாரண ஒரு ஆள் சும்மா இருந்தாலே அவனை தூக்கி போட்டு பிரசங்கம் ஆக்கி பாக்கிடுவாங்க. இதில் இவ்வளோ பெரிய ஆள் நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டிலாம் வந்து ஒன்றா இருந்த ஒரு பீஸ் அப்படிங்கிறப்ப அதை எடுத்து மேக்ஸிமம் கண்டென்ட்டை வந்து மில்க் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ வேறு லெவலு, எதுக்கு இந்த தேவையில்லாத ஒரு வேலை அப்படிங்கிறது தெரில. ஸோ அவங்களுடைய பேர் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் என்னடா இது ஒரு கிழவனுடைய போயும் போயும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜூலி ஜாக்கிரதையாக இருந்து போமா அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா விசித்ரா இவங்களுடைய ஜோடி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பிக் பாஸில் ஆஹா ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தன் விட்டு கொடுக்காம அப்புறம் சண்டை போட்டு திருப்பி சண்டை சேர்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. பட் இதுக்கு முன்னாடியே வேர்ல்டு மென்டல் ஹெல்த் மீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட் வந்து தொடங்கியிருக்காங்க. அதில் ஒரு மூணு வருஷம் முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க, சரியா? அர்ச்சனாவும் விசித்ராவும் சேர்ந்து பேசி ஜாலியாக ஒரு வைப் பண்ணுற மாதிரி இதெல்லாம் அவங்க காட்டிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஏய் எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தானடா, எப்போனாலும் அவங்க வந்து மூஞ்ச காட்டிப்பாங்க, எப்போனாலும் சண்டை போட்டுப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தெரிய வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அது ரெண்டும் நல்லா டீசெண்டாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம மாயா. ஸோ மாயா பொறுத்த வரைக்கும் காதல் அவங்களுக்கு பத்தாதான். இது வரைக்கும் கொடுத்த அந்த காதல் இன்னும் ஒரு மூணு செஞ்சுரிக்கு நீங்கள் எல்லாருமே என்னை வந்து லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைனில் வந்து அவங்க பேசியிருக்காங்க, ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஓகே, மாயாவுடைய இதெல்லாம் வந்து ஆக்டிங் டேலண்ட்லாம் வந்து ஓகே தான். பட் பிக் பாஸில் ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு. ஆனால் அதில் லவ் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வரைக்கும் கேட்டு தான் வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ உங்களை மாதிரி ஆட்கள் லவ் கொடுக்கணும் அப்படின்னா மாயா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியும் இருக்குது, சரியா? அது மட்டும் இல்லாமல் மூணு செஞ்சுரியாக நம்ம வந்து உங்களை நான் வந்து சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எப்படி அதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. பா பலே ஆளுதான்யா, அடடடடா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து அர்ச்சனாவுடைய நியூ ஆல்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் அதுதான் அப்படிங்கிறது தான் வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டாக்ஸிக் காதல், அப்புறம் நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸு, ஜேஎஃப்டபிள்யூ வேறு ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணதுனால இது வந்து ஒரு யூனிக்காக வந்து இருக்கும் அப்படின்றதற்காக அவங்க வந்து அருண் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கண்ணம்மால வந்து நடிச்சிருந்தார்ல, ஸோ அவர் கூட வந்து பேரா வந்து பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதுதான் அதுக்கடுத்து பட அறிவிப்பு கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு பிக் ஸ்க்ரீனில் வரணும், அட்லீஸ்ட் ஒரு ரோல் வந்து நடிக்கணும், ஹீரோயினாக வந்து நடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு ஆசை. ஸோ எண்ணம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பலாம். அடுத்து நடராஜன் நாட்டியம் ஆட நம்ம நிக்சனுடைய பிஹைண்ட் the scenes. So எவ்வளோ ஒர்க் வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத அந்த ஒர்க்கிங் நம்ம பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மலான ஒரு கேமரா தான் பெரிய ஜெய்ஜாண்டிக்காக வந்து பயங்கரமாக செட்லாம் வந்து போட்டு ஸோ பயங்கரமாக வந்து லைட்டிங்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணல, ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதற்கான அவுட்புட் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்குமா அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் வந்து போட்டிருக்காங்க. பட் அந்த அவுட்புட் அந்த ஒர்க்குக்கானதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அதை விட பயங்கரமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வெரி குட் அப்படிங்கிறது தான். அடுத்து பிரதீப் பிக் பாஸ் கொண்டாடுறதுக்கு வராரா வந்திருக்காரா அப்படின்ற ஏகப்பட்ட ஒரு டவுட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மகத் அவர்கள் ரெண்டாவது சீசன் அப்போ பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து வந்திருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பிரதீப் ஏன் வர மாட்டாங்கன்னொன்னே, எங்க பிரதீப்பை வந்து ஒரு நார்மலான ஒரு கட் அவுட்டில் கூட அவங்க வைக்கலை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, அப்புறம் எப்படி அவங்கள கூடுவாங்க? அவனை பொறுத்த வரைக்கும் பிரதீப்பை வந்து கண்டென்ட்டாக யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் பிக் பாஸ் வந்து ஓட்டுனதுக்கு காரணமே வந்து அதுதான். ஸோ பிரதீப் இல்லைனா there is no Vichitra, Pradeep இல்லைனா there is no Archana, Pradeep இல்லைனா there is no Dinesh அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து கண்டென்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். பட் என்னதான் இருந்தாலும் பிக் பாஸில் முடிஞ்சு போச்சு. ஸோ கொண்டாட்டத்துக்கு வரல, என்னத்தை பண்ணிட்டாருன்னு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி பிரதீப் கேட்பார், என்னது கொண்டாட்டமா, உங்களால் என் பாடு திண்டாட்டம்டா ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி பிரதீப் சொல்லிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ நோ வே, கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து மணி சாண்டி மாஸ்டர் இவங்க ரெண்டு பேருடைய காம்போ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க, சரியா? இப்போ ரீசெண்டாக ரெண்டு ஃபேன்ஸ் மீட் வந்து வச்சுருந்தார், பெங்களூரில் ஒன்று, சென்னையில் வந்து மணி. அப்போ சென்னையில் நடந்த இந்தியா கிளிட்ஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடந்ததுல அதில் மணி வந்து ரொம்ப உருக்கமாக பேசிட்டு இருந்தார். சாண்டி மாஸ்டர் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அவர் கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்தேன். அதுக்கடுத்து நான் வந்து இங்கே வீடு இல்லாதப்ப எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கூடா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். ஸோ ஏன்டா பண்ணுறா வாடா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லுவார். பட் நான் வந்து என்ன மாஸ்டர் இப்படி அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன். பட் அவர் வந்து என்கிட்ட அப்படிலாம் யோசிக்கவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி முடித்தோடனே மணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் மனுஷன் வரான். ஏய் யாரா வேறு லெவலில் இருப்பான் போலே அப்படின்ற மாதிரி. ஸோ சாண்டி எப்பயுமே அந்த உள்ளே இருந்த we are த பாய்ஸில் ஒரு கவின் அந்த ஒரு குரூப்பில் கடைசி வரைக்கும் வந்து விட்டு கொடுக்காம இருந்த சாண்டி அவருடைய கேரக்டரு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரியே வெளியும் வந்து நாங்கள் தங்கம்தா அப்படின்ற மாதிரி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி கடைசி வரைக்கும் உங்க கூட இருப்பேன் மணி அப்படின்ற மாதிரி வந்து நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. அதுவும் அவருடைய ஃபேன்ஸ் மீட்டில் சாண்டி வீடியோ கால் மூலமாக வர்றது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்க ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கிற அந்த மனுஷன் இவருக்காக வந்து ஒர்க் அவுட் பண்ணி வந்து உட்கார்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் நியூஸ் இல்லை. ஸோ மீண்டும் வேறு ஏதாவது தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை, thank you.